ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த காலவேளை உங்களை அன்போடு வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதித்து நடத்துவாரா. இன்றைக்கும் நாம் தியானிக்கிற தேவ வார்த்தை 1 கொரிந்தியருக்கு எழுதின நிருபம் 6வது அதிகாரம் 12வது வசனம். எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் தகுதியாய் இராது. எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் நான் ஒன்றிற்கும் அடிமைப்பட மாட்டேன். அருமையான தேவ பிள்ளைகளே, அப்போஸ்தலனாகிய பவுல் கொரிந்து சபைக்கு எழுதும் பொழுது இப்படியாய் சொல்லுகிறார், எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் எல்லாம் தகுதியாய் இராது. அருமையான தேவ பிள்ளைகளே, கர்த்தருடைய பிள்ளைகளாகிய நாம் இந்த பூமியிலிருந்து ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்டு மீட்கப்பட்டு ரட்சிக்கப்பட்டு ஒரு கர்த்தருடைய சபையிலே அங்கத்தினராய் தேவனுடைய பிள்ளைகளாய் நாம் சேர்க்கப்பட்டு கர்த்தருக்காக உண்மையாகவே கர்த்தருடைய பந்தியிலே ஈடுபட்டு ஞானஸ்நானம் பெற்று கர்த்தருடைய எல்லா காரியங்களையும் நாம் கடைபிடிக்கிறோம் என்றால் கர்த்தருடைய பரிசுத்த ஜாதியாய் நாம் வேறு பிரிக்கப்பட்டு கர்த்தருடைய பிள்ளைகளாய் இந்த பூமியிலே நாம் வேறு பிரிக்கப்பட்டிருக்கிறோம், ஜீவித்துக் கொண்டிருக்கிறோம். அப்ப உண்மையாகவே கவனிங்க, அப்ப இந்த பூமியிலே அநேக காரியங்கள், மனுஷன் அனுபவிக்க வேண்டிய காரியங்கள், கண்களின் இச்சைகள், மாம்சத்தின் இச்சைகள், ஜீவனத்தின் பெருமைகள், இதெல்லாம் இருக்குது. எல்லாரும் இதை செய்து கொண்டுதானே இருக்கிறாங்க. அருமையான தேவ பிள்ளைகளே, எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு. நம்ம நினைச்சா எல்லாத்தையும் செய்யலாம். ஆனா பாருங்க, அப்போஸ்தலனாகிய பவுல் இப்படியாய் சொல்லுகிறார், ஆகிலும் எல்லாம் தகுதியாய் இராது. இதெல்லாம் நமக்கு தகுதி கிடையாது. ஆமென் சொல்லுவோமே. உண்மையான கர்த்தருடைய பிள்ளைகளுக்கு இது தகுதி கிடையாது. கவனிங்க, எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு. அப்ப இது எதுவுமே எனக்கு தகுதி கிடையாது. காரணம், நான் இயேசுவின் ரத்தத்தினாலே கழுவப்பட்டு மீட்கப்பட்டு இருக்கிறேன், ரட்சிக்கப்பட்டு இருக்கிறேன். கர்த்தருக்குள் அனுதினமும் நான் பலப்பட்டு கொண்டு இருக்கிறேன். கர்த்தருடைய ஆவியானவர் நான் என்ன செய்ய வேண்டும், என்ன செய்யக்கூடாது என்பதை அனுதினமும் எனக்கு போதித்து நடத்துகிறார். நான் கர்த்தருக்கு பிரியமில்லாத வழிகளில் நடக்கும் போது என்னை கண்டித்து உணர்த்தி அவருடைய பாதையிலே என்னை கொண்டு போய் நிறுத்துகிறார். இதுதான் கர்த்தருடைய உண்மையான ஒரு கிறிஸ்தவ வாழ்க்கை என்றால் இதுதான். கிறிஸ்தவ பெயர் வைப்பதில் நாம் கிறிஸ்தவர்களோ கர்த்தருடைய பிள்ளைகளோ அல்ல. தேவ பிள்ளைகளே, கர்த்தருக்காக நாம் வாழ்ந்து காட்டுகிறது, இயேசுக்காக வாழ்ந்து காட்டுகிறது அந்த பரிசுத்த ஜீவியம் தான் நாம் கர்த்தருடைய பிள்ளைகள் என்பதை நமக்கு எடுத்து காண்பிக்கும். அருமையான தேவ பிள்ளைகளே, நம்முடைய பேச்சிலே, நம்முடைய செயல்களிலே, நடக்கையிலே எல்லாவற்றையும் நாம் இயேசுவை வெளிப்படுத்த வேண்டும். உண்மையாகவே தேவ பிள்ளைகளே, எல்லாரும் தவறான வார்த்தைகள் பேசுறாங்களே, நானும் பேசலாம். எல்லாரும் தான் பேசுறாங்க, இந்த உலகத்துல எல்லாரும் தான் பேசுறாங்க, நாங்களும் பேசுறோம், அதனால நாங்களும் பேசலாம், எல்லாம் நம்மளா எல்லாம் செய்யலாம். ஆனால் கர்த்தருடைய பார்வையிலே இது தகுதியாய் கிடையாது.
எல்லாரும் களியாட்டுகளை செய்யறாங்களே, எல்லாரும் தவறான எல்லாவற்றையும் எல்லாரும் செய்து கொண்டுதானே இருக்கிறாங்க. இப்ப நானும் செய்யல, எனக்கு அனுபவிக்க எனக்கு அதிகாரம் இருக்கு. கர்த்தர் அதுக்குரிய எல்லா வாய்ப்புகளையும் கொடுத்திருக்கிறாரு. இந்த உலகத்துல எல்லா வசதி வாய்ப்புகளும் எனக்கு உண்டு, ஆனால் எல்லாம் எனக்கு தகுதியாய் இராது. ஆமென் சொல்லுவோமே. இங்க பாருங்க, ரெண்டாவது கீழே உள்ள வார்த்தை, எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆகிலும் நான் ஒன்றிற்கும் அடிமைப்பட மாட்டேன். அல்லேலூயா. ரொம்ப முக்கியமானது. அப்ப அனுபவிக்கிறது மாத்திரமல்ல, இந்த பூமியில் உள்ள மாயமான காரியங்களை அனுபவிக்கிறது மாத்திரமல்ல, அழிந்து போகிற காரியங்களை அனுபவிக்கிறது மாத்திரமல்ல, ஒன்றுக்கும் நான் அடிமைப்பட மாட்டேன். காரணம் என்னவென்றால், இந்த பூமியானது உண்மையாகவே கர்த்தர் தந்திருக்கிற நல்ல இருதயத்தை திருக்குள்ளதாய், இருதயமோ மகா திருக்குள்ளதும் கேடுள்ளதும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது. இது இருதயம் எப்படின்னா, இன்றைக்கு ஒரு பக்கம் சாய, நாளைக்கு வேற பக்கம் சாய. அதனாலதான் திருக்குள்ளதும் கேடுள்ளதும். அப்படி இருதயம், நம்முடைய இருதயம் அப்படி எப்படி சாய்ந்தபடியாய் இடம் கொடுக்க கூடாது. காரணம் ஏன்? ஒரு காரியத்துல நாம் சாய்ந்து விட்டோம்னா, அந்த காரியத்துல நாம் அதிகாரம் என்று கையில் எடுத்தோம்னா அது நம்மை அடிமைப்படுத்திவிடும். எச்சரிக்கை அருமையான தேவ பிள்ளைகளே, ஒன்றிற்கும் நான் அடிமைப்பட மாட்டேன். அல்லேலூயா. வீட்டுல எவ்வளவு சொல்லுங்க, ஒன்றிற்கும் நான் அடிமைப்பட மாட்டேன். எல்லாவற்றையும் அனுபவிக்க அதிகாரம் இருந்தாலும் இதெல்லாம் எனக்கு தகுதியே கிடையாது. எனக்குரிய காரியங்கள் இந்த பூமியில இல்ல, பரலோக பொக்கிஷத்துல எனக்காக கர்த்தர் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவோட பொக்கிஷத்துல அதிகமாய் சேர்த்து வைக்கப்பட்டு இருக்கிறது. அல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளே, நிச்சயமாகவே இந்த பூமியிலே எல்லாவற்றையும் செய்ய அதிகாரம் இருந்தாலும் கர்த்தருக்காக எல்லாவற்றையும் குப்பையும் நஷ்டமாக விட்டேன் என்று அப்போஸ்தலனாகிய பவுல் எடுத்து கூறுவது போல, இயேசுக்காக, இயேசு இந்த பூமியிலே அவர் எப்படி வாழ்ந்தாரோ அந்த இயேசுவின் நடக்கையை, அந்த இயேசுவினுடைய பேச்சை, இயேசுவினுடைய செயலை நம்முடைய வாழ்க்கையிலே, நம்முடைய ஊழியத்திலே வெளிப்படுத்த வேண்டும். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தர் நிச்சயமாகவே நம்மோடு பேசிக் கொண்டிருக்கிறார். கர்த்தர் தொடர்ந்து நம்மோடு இடைபடுவாராக. நாம் ஜெபிப்போம். அன்பின் தகப்பனே, அருமையான பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். கர்த்தர் உண்மையாகவே இன்றைக்கு கர்த்தர் பிள்ளைகளோடு பேசிக் கொண்டிருக்கிறார். எல்லாவற்றையும் அனுபவிக்க எனக்கு அதிகாரம் உண்டு, ஆனால் நான் ஒன்றிற்கும் அடிமைப்பட மாட்டேன். எல்லாம் எனக்கு தகுதியாயிராது. அருமையான தேவ பிள்ளைகளை, ஏசப்பா இன்றைக்கும் அநேக கர்த்தருடைய பிள்ளைகளை இந்த பூமியின் அந்த ஏசப்பா பூமியின் காரியங்களை அனுபவிக்கிற, பூமியின் காரியம் எல்லாவற்றையும் நாங்கள் செய்யலாம், எல்லாவற்றையும் செய்து என் கர்த்தர் எங்களுக்கு நல்ல வசதி வாய்ப்புகளை, பண வசதிகளை கொடுத்திருக்க, எல்லாவற்றையும் நாங்கள் அனுபவிக்கிறோம். கர்த்தர் தான் எங்களுக்கு இந்த வாய்ப்புகள் உண்டு பண்ணியிருக்கிறார். இல்லை, உண்மையாகவே எல்லாவற்றையும் அனுபவிக்க அதிகாரம் இருந்தால் எந்தெந்த காரியம் கர்த்தருக்கு பிரியமுள்ளதாய் தகுதி உள்ளதாய் எந்த இந்த பரிசுத்த ஜீவியத்தில் தகுதி உள்ளதாய் இருக்கும் அதை மாத்திரம் செய்ய கர்த்தருடைய ஆவியானவர் பிள்ளைகளை போதித்து கண்டித்து உணர்த்தி கர்த்தர் நீங்க நடத்துங்க ஆண்டவரே. கர்த்தருடைய ஆவியான ஒன்றுக்கும் பிள்ளைகள் அந்த உலகத்தின் காரியத்திற்கு அடிமைப்படாதபடிக்கு பிள்ளைகளை கர்த்தர் பாதுகாத்துக் கொள்ளுங்க. உம்முடைய கரத்தில் முற்றிலுமாய் தாழ்த்துகிறோம். உம்முடைய கிருபை தயவு பிள்ளைகளோடு இருந்து தாங்கி வழி.
தொடர்ந்து ஆசீர்வதிங்க, தொடர்ந்து பலப்படுத்துங்க. இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு கர்த்தருடைய ஆவியானவர் உங்களிடத்தில் திட்டமாய் பேசியிருக்கிறார். தொடர்ந்து கர்த்தருக்குள் நிலைத்திருப்போம், தொடர்ந்து கர்த்தருக்குள் பலப்படுவோம். இந்த உலகத்தின் காரியங்கள் எல்லாவற்றையும் நமக்கு அனுபவிக்க அதிகாரம் இருந்தாலும் அதை தவறா கர்த்தருக்கு விரோதமாய், கர்த்தருக்கு எதிராய் பயன்படுத்த வேண்டாம். கர்த்தருக்கு பிரியமுள்ளவர்களாய், தேவனுக்கு பிரியமுள்ளவர்களாய், எல்லாவற்றையும் கர்த்தருக்கு பிரியமுள்ளதாய் சேர்த்து நடக்க, எல்லாவற்றையும் கர்த்தருக்கு பிரியமான ஊழியத்திற்கு பயன்படுத்த, கர்த்தருக்கு என்று பயன்படுத்துவோம். கர்த்தருக்கு நிலைப்படுவோம், கர்த்தருக்குள் தொடர்ந்து நிலைத்திருப்போம், கர்த்தருக்குள் பலப்படுவோம். God bless you. Amen.